தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை மறைக்காமல் கேட்டு விடுவதால் ராஜசேகர் மீது அவரது குடும்பத்தினர் வெறுப்பில் இருந்தனர். ராஜசேகர் நேர்மையாகவும் யாரையும் ஏமாற்றாமல் இருப்பதால் எந்த தயக்கமும் இன்றி கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார். அதற்காக கிடைக்கும் எந்தவித விமர்சனமும் அவர் பேசுவதை நிறுத்தப் போவதில்லை. ராஜசேகருக்கு கல்யாணி என்ற மனைவியும் முத்துவேல் என்ற மகனும் இருந்தனர். முத்துவேலுக்கு சமீபத்தில்தான் திருமணம் முடிந்தது. முத்துவேல் திருமணம் செய்யும் போதே அவன் மனைவியிடம் தன் அப்பா ராஜசேகரை பற்றி தெளிவாகச் சொல்லிவிட்டான். அதனால் அவன் மனைவி வேணிக்கு தன் மாமனார் பேசும் எந்த ஒரு கருத்தும் அவளுக்கு வித்தியாசமாய் தெரியவில்லை. தன் மனைவி மகனைப் போல அவருடைய மருமகள் வேணியும் இருப்பாள் என நினைத்தார் ராஜசேகர். ஆனால் அவளின் குணம் ராஜசேகரை ஆச்சரியப்பட வைத்தது. அவர் மகன் முத்துவேலுக்கும் வேணிக்கும் திருமணம் முடிந்த கையோடு வீட்டிற்கு வந்தனர். தன் மாமனார் ராஜசேகரின் நடவடிக்கைகளை கவனித்தாள் வேணி. 65 வயதிலும் தன் மகன் கல்யாணத்திற்காக அவர் மிகவும் சிரமப்பட்டு அனைத்து வேலைகளையும் கவனித்துக் கொண்டிருந்தார். ஓய்வில்லாமல் கல்யாண வேலைகளை பார்த்ததால் அவருடைய உடம்பு வலி எடுக்க ஆரம்பித்தது. அதனால் மெதுவாக சேரில் உட்கார்ந்தபடியே தன் மனைவி கல்யாணியிடம், தலைவலிக்குது, தைலம் இருந்தா எடுத்துட்டு வாயேன் என கேட்டதும், ஏங்க எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்களே போய் எடுத்து தேய்ச்சிக்கோங்க, நான் உங்களுக்கு பார்க்கறதா என் மகனுக்கு வேண்டியதை பார்க்கறதா என முறைத்தபடியே சொல்ல, அதை பார்த்த வேணி முத்துவேலிடம் தலைவலி தைலம் எங்க இருக்கு என கேட்டு எடுத்துக்கொண்டு சோர்வாக இருந்த ராஜசேகரிடம் வந்து, மாமா நான் தைலம் தேய்ச்சி விடவா என கேட்டதும் அவர் ஆச்சரியப்பட்டார். இல்லம்மா நீ குடுமா, நான் தேய்ச்சிக்கிறேன் என்று மருமகள் வேணியிடம் அன்பாக பேச அவள், பரவாயில்ல மாமா, எங்க அப்பாவுக்கும் நான் தான் தைலம் தேய்ச்சி விடுவேன், ஆனா அவரோட பாசம் எனக்கு கடைசி வரை கிடைக்கல, நீங்க எனக்கு அப்பா மாதிரி தான் என்று சொன்னபடியே தைல டப்பாவை திறந்து அவர் தலையில் தேய்த்து விட்டாள். போதுமா என்று சொன்னபடியே ராஜசேகர் கண் கலங்கினார். மாமா ஏன் அழுகிறீங்க, தலை ரொம்ப வலிக்குதா என வேணி கேட்கவும், இல்லம்மா இந்த மாதிரி பாசம் எனக்கு கிடைச்சதே இல்லை, அதுதான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் என்று சொல்லி ஒரு ஓரமாக பாய் விரித்து படுத்து விட்டார். எம்புட்டு வேலை இருக்கு, பாய் விரிச்சு படுக்கிறத பாரு என அவர் மனைவி கல்யாணி சிடுசிடுக்க அதை காதில் வாங்கியவர், இது ஒரு புரியாத ஜென்மம் என தூங்க ஆரம்பித்தார். மறுநாள் காலை முதலிரவு முடிந்து வேணி குளித்து முடித்து தன் மாமனாரை தேடினாள். அவர் அங்கு இல்லை. அவர் படுத்திருந்த பாய் ஓரமாக சுருட்டியிருந்தது. நேராக கிச்சனுக்கு சென்று டீ போட பாலை தேடினாள். அப்போது ராஜசேகர் வேகமாக வந்து, இந்தாமா பால் என்று தன் மருமகளிடம் கொடுத்தார். மாமா, தலைவலி சரியாயிடுச்சா என கேட்டதும் சரியாயிடுச்சுமா என்று அவர் சொல்லும்போது அருகில் இருந்த அவருடைய மனைவி கல்யாணி, ஆமா இவருக்கு தலைவலிக்குது, சும்மா முழிச்சுக்கிட்டு இருந்தா நான் ஏதாவது வேலை சொல்லுவேன்னு அப்படியே நடிச்சுக்கிட்டு தூங்கியாச்சு என காலையிலேயே கடுகடுக்க ஆரம்பித்தாள். பாத்தியாமா, இந்த புரியாதவகிட்ட என்னத்த சொல்ல என தன் மருமகளிடம் சொல்லிவிட்டு எனக்கு காஃபி போட்டு கொடுமா என்று சொல்லி சேரில் வந்து உட்கார்ந்தார். காஃபியை போட்டுக்கொண்டு 2 பிஸ்கட்டோடு மருமகள் கொண்டு வந்து கொடுத்ததும் அமிர்தமே தன் கையில் கிடைத்தது போல மிகவும் சந்தோஷப்பட்டார். மருமகள் வந்ததிலிருந்து ராஜசேகர் ஏனோ அமைதியாகவே காணப்பட்டார். எதிர்பார்த்த பாசம் கிடைத்ததால் அவருடைய குணத்திலும் மாற்றம் உண்டானது. தன் மருமகளை மகளாக பார்க்க ஆரம்பித்தார். மருமகளின் பாசம் கிடைத்த பிறகு அவர் அன்பின் பலனை அடைந்தார். சில நாட்கள் கழித்து வேணி தன் அம்மா வீட்டிற்கு செல்வதாக சொன்னதும் ராஜசேகர் எதையோ பறிகொடுத்ததைப் போல் முகத்தை வைத்துக் கொண்டார். வேணி தன் அம்மா வீட்டில் ஒரு வாரம் தங்கினாள். அந்த ஒரு வாரத்தில் ராஜசேகருக்கும் அவர் மனைவி கல்யாணிக்கும் நடந்த பிரச்சனையில் ராஜசேகர் மன உளைச்சல் அதிகமாகி அதையே யோசித்து யோசித்து மயங்கி கீழே விழுந்தார். அவரை அவருடைய மகன் முத்துவேல் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல அதிகமான மன அழுத்தம் அவர் மூளையை பாதித்து விட்டதாக சொல்லி கவனமாக பார்த்து கொள்ள சொன்னார்கள். அதன் பிறகு அவருக்கு ஞாபக மறதி அதிகமானது. சில நேரம் தன் மகனையும் மனைவியையும் கூட மறந்து நீங்கள் யார் என்று கேட்பார். வேணி அம்மா வீட்டில் இருந்து திரும்பி வந்ததும் தன் மாமனாரின் நிலைமையை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டாள். தன் மகனையும் மனைவியையும் மறந்த ராஜசேகர் வேணியின் மீது கொண்ட பாசத்தால் அவளை மட்டும் மறக்காமல் நினைவு வைத்திருந்தார். அது வேணிக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எல்லோரிடமும் வேணி தன் மகள் என்று சொல்லி வந்தார். ஒரு நாள் தன் மருமகள் வேணியை ராஜசேகர் பேங்கிற்கு அழைத்துச் சென்றார். அங்கு அவருடைய லாக்கரில் இருந்த 10 லட்சம் ரூபாய் பணமும் 8 பவுன் நகையையும் எடுத்து தன் மருமகள் வேணியிடம் கொடுத்தார். இத அம்மா மகன்கிட்ட சொல்லிராத, நீ புத்திசாலி பொண்ணு, உன் வாழ்க்கைக்கு தேவையான செலவை மட்டும் பண்ணுமா என்று சொல்லி தன் மருமகளை அதிர்ச்சியில் உறைய வைத்தார். பிறகு வீட்டிற்கு வந்ததும் இரவு நேரம் எல்லோரும் சாப்பிட்டு விட்டு தூங்கச் சென்றனர். மறுநாள் காலை தன் மாமனாருக்கு பிடித்த காஃபியை போட்டுக்கொண்டு பிஸ்கட்டோடு வந்து அவரை எழுப்பினாள். ஆனால் ராஜசேகர் கடைசி வரை எழுந்திருக்கவே இல்லை. இந்த நாள் விடியாமலே இருந்திருக்க கூடாதா என்று வேணி மிகவும் வருத்தப்பட்டு அழுதாள். தன்னுடைய மாமாவை தூக்கி மடியில் வைத்துக்கொண்டு கதறி அழுததை அவளுடைய புருஷன் ஆச்சரியமாகவே பார்த்தான். உறவுகளுக்குள் வாக்குவாதம் இருக்கலாம், பகை உணர்வு இருக்கக்கூடாது. ஒருவர் உயிரோடு இருக்கும் வரை அவரை மன நிம்மதியுடன் வாழ விடுவதே இறைவனை அடையும் செயலாகும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.